உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன பழக்க வழக்கத்தை இந்த வேதாகமம் மாற்றிருக்கான் என்று சொல்லி நீங்க உங்களை கேளுங்க. ஏன்னா அநேகருடைய வாழ்க்கையில இந்த வேதாகமம் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் நம்முடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தல. இந்த வேதாகமம் எவ்வளவு மகத்துவங்கிறத நிறைய பேர் அறிஞ்சிருக்கிறாங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ரோம் நகரில வேதாகமத்தை வாசிக்க கூடாது, வேதாகமத்தை வைத்திருக்க கூடாது என்றதான சட்டம் இயற்றப்பட்டதான கொடுங்கோல் ஆட்சி நிறைந்ததான காலகட்டம். அந்த காலகட்டத்திலே எப்படியாவது மக்களுக்கு வேதாகமத்தை கொண்டு செல்ல வேண்டும், எப்படியாவது உயர்குல, அதாவது ரோம சாம்ராஜ்யத்தை சேர்ந்ததான உயர்குல மக்களுக்கு எப்படியாவது சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும், வேதாகமத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக பெரிய பெரிய வியாபாரிகள், வைர வியாபாரிகள், ரத்தின வியாபாரிகள், இரத்தாம்பர துணிகள் இதெல்லாம் விற்கக்கூடியதான உயர்குல வியாபாரிகள் அந்த விலையேறப்பட்ட பொருட்களை விலையேறப்பட்டதாய் கணக்கிடாமல் என்ன செய்தார்களாம்? ஒவ்வொரு உயர்குல ரோம குடும்பத்திற்கு போகும்போது வியாபாரிகளை போவென்று போவார்களாம். கையில என்ன இருக்குமாம்? ரத்தின கற்கள் இருக்கும், விலையேறப்பட்ட பொருட்கள் இருக்கும். இவைகளை கொடுப்பார்களாம். என்ன சொல்வார்கள்? இது இருக்கிறது, இதை வாங்குகிறீர்களா என்றெல்லாம் கேட்பார்களாம். கேட்டுக்கொண்டு கடைசியில சொல்வார்களாம், இதை விட விலையேறப்பெற்றதான ஒரு பொக்கிஷம் எங்கிட்ட இருக்கு, அதை வாங்கிக் கொள்கிறீர்களா, இலவசமாக தருகிறோம் என்று. அவர்களுக்கு ஷாக்கா இருக்குமா, அது என்னய்யா இதை விட விலையேறப்பட்டது ஆனா இலவசமாய் கிடைக்குது என்று. என்ன செய்வார்களாம்? வேதாகமத்தை ரகசியமாக வாங்க கொடுத்து விட்டு அப்படியே கடந்து விடுவார்களாம். மிகப்பெரிய சந்தோஷத்தோடே அவர்கள் செய்தார்களாம். காரணம் என்ன? நான் என் பொருட்களை காட்டிலும் விலையேறப்பட்ட வேதாகமத்தை நான் ஒரு சிலருக்காவது கொடுக்க முடிந்ததே என்று அவர்களுக்குள்ளே மிகப்பெரிய சந்தோஷம் பெருகிக் கொண்டே இருந்ததாம். பிடிக்கப்படும் போது எரித்து கொல்லப்பட்டார்கள். உங்களுடைய இருதயம் எப்படி இருக்கு? கொண்டு போகக்கூடிய பொருளை ஒண்ணுக்கு ஒண்ணுன்னு சொல்லி இனியும் கொஞ்சம் விலையை கூட்டி வித்துட்டு வந்துருவோம், அப்படிதானையா? ஆனா இந்த உலகத்துல நிறைய ஜனங்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியுது, இந்த ஒரே ஒரு புஸ்தகம் தான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜனங்களுக்கும் தேவை. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த உலகத்துல உள்ள எல்லா ஜனங்களுக்கும், அது எந்த மதத்தினரானாலும் சரி, ஆனா உலகத்திலே உள்ள எல்லா ஜனங்களுக்கும் தேவையான ஒரே ஒரு புஸ்தகம் பரிசுத்த வேதாகமே. ஏன்னா அது ஒரு மனுஷன் எப்படி வாழ வேண்டும், தேவன் யார் என்று. இந்த உலக வாழ்க்கையோட எல்லாம் முடிக்கப்படவில்லை, இனி ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை எல்லாவற்றும் தெளிவும் திட்டவுமாக, தெளிவும் திட்டவுமாக, தெளிவும் திட்டவுமாக எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு நம்முடைய கைகள்ல. ஆனா இப்ப கையில இருக்கு, அதுக்கு மதிப்பு தெரியல. அதான் வேதனைக்குரியதா இருக்கு. கையில வச்சிருக்கிறீங்க, திறந்து பார்க்கிறதுக்கு எப்படி பயங்கர மடி. அதனுடைய மகத்துவம் உங்களுக்கு தெரியவே இல்லை. வால்டர் ஸ்காட்டுங்கிறதான ஒரு மனுஷன், அந்த மனுஷன் நிறைய புஸ்தகங்களை எழுதினதான ஒரு மனுஷன். அந்த மனுஷன் மரண தருவாயில இருக்கும்போது தன்னுடைய மருமகனை கூப்பிட்டு, எனக்கு புஸ்தகத்தை கொண்டு வா, கொண்டு வந்து அதை எனக்கு வாசித்து தா என்று. அந்த மருமகனுக்கு ஒரு குழப்பமாக இருந்தது.
இவரோ பெரிய எழுத்தாளர், அநேக புஸ்தகங்களை எழுதினவர். இவர் எந்த புஸ்தகத்தை கேட்கிறார் என்று தயக்கத்தோட, நீங்கள் எந்த புஸ்தகத்தை கேட்கிறீர்கள் என்று. அப்பொழுது அவர் சொன்னதான், மரண தருவாயில இருக்கக்கூடிய மனுஷனுக்கும் சரி, உலகத்திலே காணப்பட எல்லா மனுஷனுக்கும் சரி, சிறந்த புஸ்தகம் என்பது பரிசுத்த வேதாகமமே. அந்த பரிசுத்த வேதாகமத்தை தொடர்ந்து வாசித்துக் கொண்டே இரு என்று சொன்னார். நம்ம என்ன சொல்லியிருப்போம்? கடைசியா அந்த என்ன செய்வோம், எல்லா புஸ்தகத்தையும் வாசி, ஏன் என் பெருமையை பத்தியா நான் தான் எழுதுனேன். ஆனா அவ்வளோ புஸ்தகங்களை எழுதின மனுஷனும் கூட தெரிகிறது, வேதாகமம் ஒன்று மாத்திரம்தான் எல்லா மனுஷனுக்கும் எல்லா காலகட்டத்திலும், அதான் முக்கியம், மரணப்படுக்கை எல்லா காலகட்டத்திலும் ஒரு மனுஷனுக்கு தேவையான ஒரே புஸ்தகம் பரிசுத்த வேதாகமமே. 119வது சங்கீதம் 165வது வசனம் வாசிங்க
உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு,
பாருங்க. தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கக்கூடியதான அந்த வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு.
அவர்களுக்கு இடறல் இல்லை.
ஒரு இடரலுமே இல்லை. அந்த வேதம் அவ்வளவு மேன்மையானது, நமக்கு அதுக்கு மகிமை தெரியல. அது வியாதி படுக்கையானாலும் சரி, எந்த படுக்கையில இருந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையானாலும் சரி, எந்த நெருக்கம், ஒருவேளை வீட்டில இருந்தே துரத்திடப்படக்கூடியதான ஒரு சூழ்நிலை இருந்தாலும், இந்த கையில இந்த வேதாகமத்தை கொண்டு மாத்திரம் கொண்டு போய் பாருங்க. அந்த விசுவாச வீரர்களை பட்டியல வாசிக்கும் போது தெரிஞ்சு போகும், அவங்க எல்லாத்தையும் இழந்த குகையில எல்லாம் இருந்தாங்க, அப்ப இதுவும் ஒண்ணுதான், ஒன்னே இல்லை, ஆண்டவருக்குன்னு வாழ்வோம், ஒரு வைராக்கியம் கூடும். ஆண்டவருக்குன்னு சொல்லி வாழணுங்கிற ஒரு வைராக்கியம் கூடும், விசுவாசம் கூடும். எதை இழக்கலாம், ஆனா தேவனையும் தேவனுடைய வார்த்தை இழக்க உங்க மனசே வராது. இங்க தெளிவா சொல்லப்பட்டு, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. அது எப்பவும் உண்டா, மரண படுக்கையில தங்களுடைய வாழ்க்கை கடைசி நொடிகள் இருக்கும்போது கூட அந்த வேதாகமத்தை நீங்க கருத்தோடு கேட்பீர்களே ஆனால் அது சமாதானத்தை கொடுக்கும். சோதிச்சு பாருங்க உங்களுடைய வாழ்க்கையில.